பேரு கருப்பசாமின்னு இருந்தா கிளவி கடையில போய் கருப்பட்டின்னு கேட்க மாட்டாளாம்.
ஆ பிறகு என்னடி காப்பா?
காப்பி போட போற அந்த இனிப்பு இருந்தா கொடுங்க, ஏ உன் வாயில போட பனைமரத்துல செய்வாங்கல்ல அதை குடுடா.
சீனியா பாட்டி. ஆ பிறகு என்னது? ஆ ஓ, பணம் வரத கருப்பட்டியா?
கருப்பட்டின்னு சொல்லாத, உன் தாத்தா பேரு அப்படின்னு பேசுவா.
ஆ ஏ கிழவிக்கு பாரு அப்படின்னு பேசுவான். ஆ ஆ
புதிய சாமின்னு இருந்தா கணவன் பேரு புதிய சாமி இருந்தா கடையில போய் புளின்னு கேட்க மாட்டாளாம்.
வேற என்ன கேப்பா?
ரசம் வைக்க போற அந்த பழம் இருந்தா கொடுங்க.
தக்காளி பழமா?
தக்காளி பழமா?
வேற என்ன பழம்?
ரசம் வைக்க போறேங்க தக்காளி பழமா?
வேற என்ன பழம்?
வேற பழம் இருந்தா கொடு.
வேற பழம் ஒரு பழமும் கிடையாது.
ரசம் எப்படிடா வைப்பாங்க?
ரசம் தக்காளி ரசம் வைப்பாங்க, மிளகு ரசம் வைப்பாங்க, இன்னொன்று புளி ரசம் வைப்பாங்க.
ஆ
அதை கொடு அப்படின்னு கிளவி கேட்பா.
ஓ, புளி வேணுமா? சொல்லி தொலைக்க வேண்டியதான கிழவி. ஆ
அப்போ கணவனுடைய பேரை வந்து அவ்வளவு மதிப்பா சொன்னாங்களாம்.
அப்படி சொல்லுவாங்க.
நீ கேட்கலாம், வேற ஆளு வந்து உங்க கணவனுடைய பேர் என்னன்னு கேட்டா எப்படி சொல்லுவாங்கன்னு.
ஆ இப்போ ரேஷன் கார்டு அதிகாரி ஐயா வராரு, புதுசாக ரேஷன் கார்டு வருது.
ஆ ஆ சரி.
எம்மா கணவன் வீட்டில் இல்லை, உங்கள் வீட்டுக்காரர் பேரை சொல்லுங்கன்னு கேட்டால் என்ன சொல்லுவா?
அதுக்கு
அவ பேரை சொல்லுவா நினைக்க,
ஆ
பிறகு என்ன சொல்லுவா? பேரை சொன்னா தானே ரேஷன் கார்டு வரும்.
அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லுவா.
எப்படி?
என்ன சொல்லுவா?
தலையில வைப்பாங்க, கோயில்ல அடிப்பாங்க.
ஆ என்னது தலையில் வைக்கிறது? என்னது கோயில் அடிக்கிறது? என்னது தலையில் பூ வைப்பாங்க, கோயில கைமணி அடிப்பாங்க, பெரிய மணியும் அடிப்பாங்க.
தலையில என்னதியா வைப்பாங்க? கோயில்ல என்ன அடிப்பாங்க?
ஆ ஆமாம், அடிப்பா கிளிமணி.
ரெண்டு மணி இருக்குல்ல, கையில் இருக்க மணியும் அடிக்கும், பெரிய மணி அடிக்கும், ஆலய மணி,
அப்ப தலையில வைக்கிறதையும் கோயில் அடிக்கிறதையும் சேர்த்தா என்ன வருது?
ஆமாம்
பூமணின்னு வருது.
அதை எழுது. வேற மேல கீழ பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது.
அப்படியா? ஏன் இதுக்கு போய்
ஆமாம். அதுக்கப்புறம் பூமணி பூமணி 4 வாட்டி சொல்லிடுவா. பூமணி தான்
அதுக்கு பிறகு பேரை சொல்ல மாட்டோம்பா, பூமணி பூமணி சொன்னா அதுக்கு பிறகு நாலாட்டு சொல்லுவா.
அப்படிம்பா, 4 வாட்டி சொல்லிடுவா.
அந்த காலத்துல அப்படி பெண்களுக்கும் மழை பொழிந்திருக்கிறது.
அந்த காலத்தில் புருஷன் பேரை சொன்னா புழுத்து செத்துருக்காங்களாம்.
இருக்கு. ஆமாம்
இந்த காலத்தில் புருஷன் பேரை சொல்லி பொது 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 பொதுன்னு வீங்கிக்கிட்டு வராங்க.
ஆமாம்.
இனிமே நீங்க பொண்டாட்டி பேரை சொன்னா நீங்க புழுத்து செத்துருவிய.
அப்படியா? அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்கு.
இனிமே அப்படித்தான் சட்டத்தை மாத்தணும் பிறகு.
சரி. ஆ அப்பவுமே பாருங்க, இப்போ அவங்களுக்கு ஒரு மன வருத்தம் இருக்கும்.
அதனால என்ன
என்ன
பொண்டாட்டியை நீ நாம் ஏன் சொல்லுதாங்க அப்படின்னு அவ கேட்பா.
பெண்டாட்டி? ஆ ம் ஆமாம்.
அப்ப அவ சொல்லுவா, பிறகு உன்னை எப்படிமா சொல்லுது அப்படி.
ஆ ஆமாம், வாங்க, ஒய்ஃபு வாங்க கூப்பிட்டானே.
என் பொண்டாட்டி வாங்க, என் மனைவி வாங்க, என் ஒய்ஃபு வாங்க அப்படின்னு நீங்கள் எங்களை கூப்பிட்டானே, வா போ உன் வீட்டில் மாட வச்சேன்
ம் அதானே.
பிறகு அதனால அந்த காலத்திலே இந்த ரிஷியமுகான் இருந்த நாள் வரைக்கு, அரக்கனுடைய அப்பா இருந்த வரைக்கும் இவ்வளவாவது மழை பொழிந்தது.
அப்படின்னு கேட்பாங்க. சரி சரி. ஆமா,
ஆனா இந்த அரக்க வந்த நாளையிலிருந்து துப்புரா மழை இல்லை.
ஊத்த தூத்தல்ல என்னய்யா?
அதனால உங்க அரக்கனுக்கு பகுதி பணம் வேண்டுமானால் நான் சொல்லுவதை போய் அவனிடத்திலே சொல்லு.
ஆனால் எப்படி ஐயா?
பகுதி பானம் கேட்டு வந்தா கொடுக்கவேமா?
கொடுக்கவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம்,
பகுதி பானம் கேட்டு வந்தா கொடுக்கவேமா?
கொடுக்கவே மாட்டோம்,
ஏ கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோம்.
மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோம்.
படையெடுத்து சண்டை செய்ய, நாங்க படையெடுத்து சண்டை செய்ய,
தயங்கவே மாட்டோம், தயங்கவே மாட்டோம்,
ஏ பகுதி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோம்,
படையெடுத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்.
நாங்க படையெடுத்து சண்டை செய்ய.
சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம். ஏ
ஏப்பா கிஸ்தி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவேமா?
கொடுக்கவே மாட்டோம்,
ஏ கொடுக்கவே மாட்டோம்,
கிஸ்தி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவேமா?
இந்த கொடுக்கவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவேமா?
மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோம்.
அவனை கெட்டி வைத்து சண்டை செய்ய, அவனை கெட்டி வைத்து சண்டை செய்ய.
இந்த செய்ய தயங்கவே மாட்டோம், செய்ய தயங்கவே மாட்டோம்,
ஏ கிட்டி பானை கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோம்,
கட்டி வைத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம். வைத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்.
ஏப்பா இருசால் பணம் கேட்டு வந்தா கொடுக்கவேமா?
கொடுக்கவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம்,
இருசால் பணம் கேட்டு வந்தா கொடுக்கவேமா?
இந்த கொடுக்கவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவேமா?
மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோம்.
கெட்டி வைத்து சண்டை செய்ய, அவனை கெட்டி வைத்து சண்டை செய்ய.
ஐயா தயங்கவே மாட்டோம், தயங்கவே மாட்டோம்,
பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோம்.
கொட்டி வைத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம். கொட்டி வைத்து தயங்கவே மாட்டோம். ஏ
ஆட போடா போடா மந்திரி, போடா போடா மந்திரி, போய் அரக்கனிடம் போய் சொல், அவனை பகுதி பணம் வேணுமா?
ஐயா ஐயா சொல்லி மானாலி
அவனை சண்டை கொடி நாட்ட சொல், அவனை சண்டை செய்து பார்த்திட
சொல்லி ஏலா
யுத்த கொடி நாட்ட சொல், அவனை யுத்தத்துக்கு வரவு சொல், மல்லு கொடி நாட்ட சொல், அவனை மல்லுக்கு தவறவு சொல்.
சொல்லி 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 சொல்லி
ஏய் மந்திரி, மண்டை பிளமிருந்தால் அவனை மல்லுக்கு வர சொல்லடா.
என்னமண்ணா நான் சொல்லடா.
நெஞ்சிலே துணிவிருந்ததையானா உங்க அரக்கனை யுத்தத்துக்கு வர சொல்லு.
ஆமா வர சொல்லி.
சண்டையிலே செவித்தவன் பகுதியை வாங்கிட்டு போட்டும்.
ஆமா என்னய்யா
பார்த்தா மந்திரி, அரக்கம் பக்கம் போனா பகுதியை வாங்கிட்டு வானா அவன் இங்க வரட்டுதான்.
சரிதானே?
அரசர்கள் பக்கம் வந்தா பகுதி இல்லைன்னு இவங்க இங்க வரட்டுதாங்க.
அவன் வரட்டுதான்.
நம்ம இவன் துன்பத்திலே நிக்க முடியல, இவன் துன்பத்திலே நிக்க முடியல, அவனை இவனேன்னு நம்ம ஏன் அலையணும்?
முடியல முடியல. அதானே
இந்த அரக்கனை நாட்டை விட்டு எங்கேயாவது வனவாசத்துக்கு அனுப்பணும்.
அனுப்ப வேண்டும்.
வனவாசம் போனவன் வந்தாத்தா உண்டு, வரலைன்னா இல்லை.
போனவன் போனாண்டிதான்.
இந்த நாடு நகரம் அத்தனையும் நமக்குத்தானே சொந்தம்.
இப்படி ஒரு மந்திரி நினைக்கலாமா?
இப்படி ஒரு மந்திரி இருந்தா தானே மண்ணை விளங்குவான்.
அருமை லட்சணம் கழுதையா இருக்கும்.
அதாவது ஒரு முதலாளி முன்னேறணும் அப்படின்னா கூட இருக்கக்கூடிய தொழிலாளி நல்லா இருக்கணுமா.
ஆ என்னணும்? அதானே கேட்டேன்.
ஒரு மண்ணை நல்லா இருக்கணும்னா மந்திரி நல்லா இருக்கணும்.
சரிதான். ஒரு டீ கடையில் ஒரு ஓனர் இருப்பார்.
ஆ சரி.
ஓனர் இருந்துட்டு சாப்பிட்டு வரேன், நீ கல்லாவை பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லுவார்.
ஆமாம், பார்த்துக்கோ ஆ சொன்னா என்ன செய்வான்?
கல்லாவை பார்த்துக்கோன்னு சொன்னால் என்ன தெரியுமா? அவர் ஓனர் வீட்டுக்கு போயிட்டாரு.
ஆ
ஓனர் வீட்டுக்கு போயிட்டாரு.
போயிட்டாரு.
சரி, நம்ம என்னத்தையும் நமக்கு கிடைக்காத
நம்ம விக்கெட்டுக்கு அப்புறம் நம்ம உள்ள எடுத்து டவுசர் பைக்கில் வச்சுக்கிடுவோம்.
வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் அந்த கடைக்காரன் உருப்படுவானா?
ஆமாம், கடைக்காரன் விளங்காமல் போயிடுவான். பிறகு
அதனால் வந்து நம்பிக்கையாக இருந்தால் தான் கடை நல்லா ஓடும்.
இருந்தால் தான் ஓடும்.
பிறகு இவன் ஓனர் ஓன பிறகு இவன் பாட்டுக்கு பைக்குள்ள ட்ரௌசர் பைக்குள்ள பிறகு போட்டோம்னா
பிறகு அவருக்கு செலவு துட்டு வேணும்ல.
அதானே,
ஆ
அப்படியா?
அதை உழைச்சி சாப்பிடணும்யா.
உழைச்சி சாப்பிட்டா சம்பளம் குறையா கொடுக்காரு, காண மாட்டேங்கி.
அதுக்குத்தான் நேர்மை வேணும்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
வேற ஒன்று.
அப்போ ஒரு முதலாளி நல்லா இருக்கணும்னா அப்படியா?
சரி. ஆ
ஒரு முதலாளி நல்லா இருக்கணும்னா ஒரு தொழிலாளி நல்ல மனதோட இருக்கணும், நல்ல எண்ணத்தோட இருக்கணும்.
ஆமாம், என்ன இருக்கணும்?
அத மாதிரி இந்த மன்னனுக்கு மந்திரி வேலை பார்க்கவே நினைக்கா
ஆமாம் ஆமாம், என்ன இருக்குன்னு சொன்னால் அது எல்லாத்திட்டையும் இராது.
ஆ இருக்காது.
என்ன நம்மளும் கூட தொழில் பார்க்கோம், நம்மளும் வேலை பார்க்கோம்.
ஆமாம், பார்க்கும்
என்ன அவங்க மாத்திரம் மேலே டாப்புக்கு போகிறாங்க, நம்ம கீழ்நிக்கே போகிறோம்னு நினைக்கக்கூடாது.
போகிறாங்க கூடாது.
நம்ம கெட்டு போனாலும் நம்ம ஓனர் நல்லா இருக்காங்கல்ல, அது நமக்கு ஒரு பெருமை தானே அப்படின்னு நினைச்சாதான் நம்ம குடும்பம் நம்மளுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கும்.
ஆமாம், நல்லா இருக்கட்டும். நம்ம என்னைக்கா 10 ரூபா வாங்கி ஒரு டீயை குடிச்சிக்கலாம், நல்லா இருக்கும்
அவன் இது நம்மளும் கெட்டு போனால் அவளும் கெட்டு அவங்களும் கெட்டு போட்டுமே அப்படின்னு நினைக்கக்கூடாது.
அப்படின்னு நினைக்கக்கூடாது. கூடாது.
நினைச்சா நமக்கு தான் அந்த அதே தான்.
நினைச்சா பிற இருக்கதும் போயிரும்,
பிறகு உள்ளதும் போச்சுன்னா நொல்ல கண்ணான்ட்டு போக வேண்டியதான்.
எப்படி?
உள்ள கண்ணும் போயிரும், பிற நுள்ள கண்ணாயிரும்.
அப்படி போயிரும் பிறகு.
ஆமா,
ஆமாம் ஆமாம்.
சரிதானே?
அதனால மந்திரியாகப்பட்டவன் மனதிலே எண்ணிக்கொண்டு அரண்மனைக்கு ஓடி வந்து, அரண்மனைக்கு ஓடி வந்து, ஐயாவே வல்லரக்கா மந்திரியை வார்த்தைக்கே பகுதி பணம் கேட்டு போல் படையெடுத்து வாரா, கிஸ்தி பணம் கேட்டு போல் கேவலமா பேசுதான்.
சரி. ஆமையா. வந்து வந்து அக்கா கேளும் போனோம் வாரே போனோம் யாரே.
ஏய் மந்திரி, பகுதி பணம் கேட்டதுக்கு படையெடுத்து வந்தாங்களா?
என்னமண்ணா வாராங்க.
திரட்டுடா நம்ம படைய.
நம்மகிட்ட எந்த வடை இருக்கு?
ஆனப்படை, குதிரைப்படை, ஒட்டகப்படை இதெல்லாம் திரட்டு, நம்ம சண்டைக்கு போவோம்.
ஆமா, ஒரு காலத்துல திறமையா இருந்துச்சு இந்த படைகள் எல்லாம்.
ஆமா,
இப்ப வந்து ஆனப்படை தெரு தெருவா வசூலுக்கு போயிருச்சு.
அப்போ ஒட்டகப்படை,
போயாச்சு.
ஒட்டகப்படை பாலவனயத்துக்கு போயிருச்சு.
அப்ப குதிரைப்படை இருக்கா?
குதிரைப்படை மெட்ராஸுக்கு வடக்க சென்னையில ஸ்விம்மிங் பூல்ல ஓடுது.
ஸ்விம்மிங் பூல் இல்லையா, அது மெரினா பீச்சு.
மெரினா பீச்சு மெட்ராஸுக்கு வடக்க சென்னையில் ஓடுது.
அப்படியா?
ஆமா,
அப்ப மிச்சம் என்ன படம் இருக்கு?
மிச்சம் இருக்கிறது ரெண்டு படை இருக்கு.
என்ன படை?
ஒன்று சாப்பாட்டு படை,
சாப்பாட்டு படைக்கு அப்பவே நல்லா சாப்பிட்டாச்சு.
அருமையான சாப்பாடு, சரியான ஏற்பாடு.
ஆமா. பிறகு
அதே மாதிரி இன்னொரு படை இருக்கு,
என்ன பட?
என்ன படை?
அதான் மூட்டை படை.
மூட்டை படையே தீய வச்சு கொளுத்து.
கொளுத்து நாள் ஓரமாக இருந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அப்ப நீ பேசாம ஒரு ஓரமா உட்காரு.
கண்டிப்பாக உட்காந்தா இருக்கு.
மன்னா வல்லரக்கா ஆனப்படை குதிரைப்படை ஒட்டகப்படைன்னு ஒரு காலத்துல ரொம்ப பலமா இருந்துச்சு.
அரக்கா ஆமா
ஆனா இன்னைக்கு வந்த பஞ்சத்தினாலே படைகளெல்லாம் இத்து போய்விட்டது.
ஆமா, பிளங்கட்டு போச்சு.
அதனாலே நான் சொல்லுவதை கேளுங்க.
என்னங்க?
அண்ணா சண்டைக்கு தான் போனோமானா போனோமானா, சண்டைக்கு தான் போனோமானா அண்ணா சயனிகளும் நமக்கு இல்லை.
போனோமான போனோமான இல்ல நமக்கு இல்ல.
நம்ம யுத்தத்துக்கு போனோமானா யுத்த படை நமக்கு இல்லை.
போனமான இல்ல நமக்கு இல்லை.
மன்னா மல்லுக்கு தான் போனோமானா ஏ மன்னா போனோமா மல்லு படை நமக்கு இல்லை.
ஆன போனமான மான இல்ல நமக்கு இல்லை.
அது மல்லு படை நமக்கு இல்லை.
இல்ல நமக்கு இல்ல.
ஏ மல்லுக்கு தான் போனோம் மானா போனோம் மானா மல்லுக்கு தான் மன்னவா மல்லு பட நமக்கு இல்ல. ஐயோ மல்லு பட நமக்கு இல்ல. ஏ ஏ
சாமி மல்லுக்கு தான் போனோமா ஐயா மல்லு படை நமக்கு இல்லை.
ஆனா இல்ல.
ஏ மன்னாதி மன்னா மகுடமுடி ராஜ மன்னவா ஏ வல்லரக்கா, சண்டைக்கு போனோமானா சைனிகள் கிடையாது.
ஏ மன்னவ அரக்க இல்ல.
யுத்தத்திற்கு போனோமானா யுத்த படை கிடையாது.
ஆமா
மல்லுக்கு போனாலும் மல்லுப்படை கிடையாது மன்னவா.
ஆமண்ணா.
அதாவது ஒரு மனிதனுக்கு ஆயுதத்திலே சிறந்த ஆயுதம் என்ன ஆயுதம்?
என்ன
கோடாரி.
சரியான வெட்டருவா
வெட்டருவாளை வைத்து ஒரு மனிதனை வாழ வைக்க முடியுமா?
முடியாது.
முடியாது.
அப்ப குத்துக்கம்பு,
குத்துக்கம்பால ஒரு மனிதனை வாழ வைக்க முடியுமா?
அப்ப கோடாரி.
ஓடாளி மரம் தான் வெட்டலாம்.
நீ சொல்லக்கூடியது எல்லாமே ஒரு மனிதனை கொலை பண்ணக்கூடியது.
அப்படியா?
நான் சொல்லுவது ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடியது.
வாழ வைக்கக்கூடியது.
ஆயுதத்திலே சிறந்த ஆயுதமே பொறுமை என்கிற ஆயுதம்தான்.
ஓ பொறுமை.
பொறுத்தார் இந்த பூமியாழ்வார் என்று சொல்லுவார்கள் மன்னவா.
மன்னவா
அதனாலே சற்று தாங்கள் பொறுமையாகவே இருந்து எட்டாத மலையிலே யமயகிரி பர்வதத்திலே சென்று ஆருடைய வனத்திலே அரும்பெரும் தவங்களை செய்து உங்களை பணிந்தவர்களை பாதுகாக்க எதிர்த்து நின்றவர்களை எரிக்க தகுந்த தூண்டுவா முனி வரங்களை வாங்கி தாங்களே இந்த உலகத்தை ஆளலாம் அல்லவா என்று மந்திரி சொன்னபோது அவன் அப்படியே நல்லது என்று,
இருந்து சென்று சென்று செய்து பாதுகாக்க வாங்கி ஆளலாம் சொன்ன போது
நன்றி
அவன் அப்படியே நல்லது.
நன்றி
அந்த வல்லரக்கராசுதன் அவன் எங்க எங்க வாரானா அவன் தலைய மொட்டதானடி.
ஆனால் நீதியே
அவன சன்னியாசி போல் கோலங்கோல் காவி உடையனே கழுத்தில் ருத்திராட்ச மாலை போல் நாடு விட்டு நகரவே
கொண்டு நீந்தியே போட்டு விட்டு
ஆறு நல்ல சுனைகளே அவை எட்டாத மலையடி அவை எட்டாத மலையடி அவை இமயகிரி மலைக்கு வா.
லைத்து இல இல வாராயே
ஏ எட்டாத மலையாதில ஓ எட்டாத மலை ஏ ஏ
அவை எட்டாத மலையடி அவனை இமயகிரி வருவதே அவன் ஆருடைய வனமதி அடர்ந்த வனம் ஜோலை நாடு நகரம் விட்டான் ஆறு சுனைகளைத்தான் அடர்ந்த வனம் சோலை கண்டான் வல்லரக்கன்.
இலே பதத்தில் அதில இல ஆமையா ஆமா
அவன் எட்டாத மலை கடந்து இமயகிரி பர்வதத்திலே வந்து ஆலமரத்தின் அடியிலே தவ பொருட்களை இறக்கி வைத்தான்.
ஆமா இறக்கி வைத்தான்.
குளித்து நீராடினான்.
ஆமையா.
காவி உடையணிந்தான். நெச்சி நிறைய பட்டையடித்து மத்தியிலே செந்தூர பொட்டு வைத்தான்.
ஆமா ஆமையா.
காவி உடையணிந்தான். கழுத்திலே ருத்ராட்ச மாலை அணிந்து நெச்சி நிறைய பட்டையடித்து மத்தியிலே செந்தூர பொட்டு வைத்தான்.
அணிந்து ஆமா
நம்ம ஆண்டவே சிவனை எண்ணி முத முதலா தவம் இருக்க வந்திருக்கோம் அப்படி என்று சொல்லி ஆண்டவனை நினைத்து அரக்கனாகப்பட்ட வல்லரக்கன் தவச்சாலை அலங்காரம் செய்ய வேணும் என்று அவன் எப்படி தவச்சாலை அலங்காரம் செய்கின்றான்?
வந்திருக்கோம். சரி. ஆஹா அரக்கனானவன் வேண்டுமென்று எப்படி ஐயா?
சாந்தே கொண்டு மெல்ல தரைமேல், சாந்து கொண்டு மெல்ல தரைமேல் தரைமலி சந்தனத்தான் அவன் சந்தனத்தான்
ரமணிகி ரமணிகி கோலம் போட்ட கோலம் போட்ட
சாந்து கொண்டு நல்ல தரமொழிக்கு தரமொழி அழகா சந்தனத்தால் கோலம் போட்டான் சந்தனத்தால். ஏ ஏ
அவன் பாலு கொண்டு மெல்ல தரைமலி பன்னீராலே கோலம்பு மாவு கொண்டு மெல்ல தரைமலி தரைமலி மஞ்சளாலே
ரமணிகி கோலம் போட்ட ரமணிகி கோலம் போட்ட
அவன் மஞ்சளாலே
கோலம் போட்ட
மாவு கொண்டு நல்ல தரமொழிக்கு தரமொழி அழகா மஞ்சளாலே அவரோ மஞ்சளாலே. ஏ ஏ
அவன கோலம் போட்ட இடம் அது, கோலம் போட்ட இடம் அது.
ஈல
அப்படி
ஒரு குருத்து வாழை இலை விரி,
விரித்தால்
பகல்லை
நாயகனை பிடித்து வை, நிறநாளி நிறமர தெச்சன தேங்காய் பழம் எடுத்து வை, ஆள குளியவே அவன் 1000 முழங்கம்பனா
ஐயோ மறக்காயே இது வைத்து வேட்டி நாட்டி
தவச்சாலை அலங்காரம் செய்த அந்த வல்லரக்கன் ஆழ குளிய வைத்தான்.
அரக்கனானவன்.
1000 மூலம் கம்பத்தை நாட்டி கம்பத்திற்கு மேலே தகுந்த தவ பொருட்களை எடுத்து வைத்தான்.
ஆமையா அவன் எடுத்து வைத்தான்.
கடைசியாகவே கோழி முட்டை வைத்தான். ஒரு குண்டு ஊசியை நாட்டினான்.
ஏன் கோழி முட்டையை கொண்டு வைக்கான்?
கோழி முட்டையே வைக்கிறான் அப்படின்னா
ஆம்லேட் போடவா?
ஆம்லேட் போடுறதுக்கு.
உன்ன மாதிரி
ஆ
ஆ
ராவ அடிக்கதா இருந்தா ஆம்லேட் போட்டு சாப்பிடுவாங்க.
பிறகு
ஆம்லேட் போட்டாலும் சரி, ஒன் சைடு போட்டாலும் சரி,
தவம் இருக்க போறவன் அப்படி வைக்க மாட்டான்.
சரிதானே?
ஏன் தவம் இருக்கும் போது கோழி முட்டை வைக்கிறான் தெரியுமா?
எதற்கு?
அவன் தவமாகப்பட்டது முக்தி பெற வேண்டுமானால் கரு இருந்தா தான் அதுல உரு ஏறுமா.
ஆனால் கண்டிப்பா அதே தான்.
கரு இல்லை என்றால் அந்த தவத்திலே உரு ஏறாது.
ஏறாது ஏறாது.
அதுக்குத்தான் கோழி முட்டை.
சரிதானே?
குண்டு ஊசியை வைக்கிறாம்னா கோழி முட்டை பின்னால விழுந்துராம ஆச்சு,
எதுக்கு
பாத்து.
என்னமா உறக்க வருது.
அடே அப்பா.
குண்டூசி என்கிட்ட கிடைச்சின்னு வை.
நானும் அப்பலே பார்க்க ஆச்சிக்கு அப்பலே கண்ணை வாரி வாரி அடிக்க பார்த்துக்க தூக்கம்.
ஆ கோயிலில் நல்லா அன்னதான சாப்பாடு.
நீங்களும் எல்லாரையும் போல ஒரு ஐஸ் வாங்கி சாப்பிடலாம்ல.
ஆமா.
சாப்பிடலாம் சாப்பிடலாம்,
நீங்களும் ஒரு ஐஸ் வாங்கி சாப்பிட்டா உங்களுக்கு உறக்க வராது. எங்க பெரியாச்சி அப்பலே சாப்பிட்டாவோ?
அதே தான். நீ ஒரு ரெண்டு வாங்கி கூட ஆச்சிக்கு.
அவ இனிமே தான் வாங்கின கடை எங்க இருக்குன்னு தெரியல.
அப்படியா?
பிறகு
ஆமா, குண்டூசி என் கையில் கிடைச்சின்னு வை, ரெண்டு காத்துல ரெண்டு தாமரை போட்டு ரெண்டு கமலை போட்டு விட்டுருவேன்.
ஆ அப்படியா?
கோழி முட்டைக்கு மேல் என் குண்டு ஊசியை நாட்டு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னா இந்த குண்டு ஊசி எப்படி நிக்க தெரியுமா?
ஆமா, எப்படி?
ஓம் நமச்சிவாயம் என்ற நாமத்தை சொல்லி ஐந்தெழுத்து மந்திரத்தை சொன்ன அந்த ஊசி அப்படியே நின்னதா.
ஆமா, அப்படியே நிற்கும்.
அந்த நமச்சிவாயம் என்ற நாமத்திற்கு அத்துணை மகிமை.
ஆஹா, சிவாயம் என்றால் அபாயம் யாருக்கும் கிடையாது.
கிடையாது.
அப்போ கோழி முட்டைக்கு மேலே ஒரு குண்டு ஊசியை நாட்டி, அவசரப்படாதீங்க,
ஆ கிடையாதுன்னு சொல்ல வந்தேன். நான் வேற என்னத்த சொல்லிட போறேன்.
தன்னுடைய வலது கால் பெருவிரலை ஊன்றி இடது காலை எடுத்து வைத்து ஆண்டவனை இரு கரமெடுத்து வணங்கி இந்த அரக்கனானவன் எப்படி தவம் இருக்கிறான் தெரியுமா?
ஆமையா, ஆமா, வணங்கி. எப்படி ஐயா?
உண்ணாமல் உறங்கிடா, உண்ணாமல் உறங்கி உடைய வந்திருப்புகள் மறந்தே அண்ணா தண்ணியது அருந்தி ஆண்டவன் திருப்புகழ் அரோகரா அங்கே அரணே
ரங்கிடாம உறங்கிடாம மறந்திடாமல் அருந்திடாம மறந்திடாமல் அரணே என்று என்று
அரோகர அரணே என்று
அங்கே அரண நாமத்தை சொல்லு சொல்லேவா
சொல்லுவாரா இவாரா
அரோகர அரணே என்று அரணே என்று
அரோகரா அரணே.
அரணே என்று
அரணா நாமத்தை சொல்லுவானா ஏவானா
அங்கே சிவனே நல்ல சிவனே சிவனாமத்தை ஒரு வருடம் உடையவன் பகவான் இரண்டு நல்ல
இவனே என்று சொல்லுவான தவமீருந்த வரவே இல்லை. வருடகாலம் வரவே இல்லை.
ஈசன் பகவான் வரவே மூன்று நல்ல வருட மூன்று வருட
வருடகாலம்
மூன்று நல்ல வருட காலோ
காலம்
ஆதிமுக்கண்ணன் பகவான் வரவே வரவே
வரவே இல்லை. இல்லை
மூன்று நல்ல வருட காலோ காலோ
வருடகாலம்
ஆதி முக்கண பகவா வரவே இல்லையே.
அவன் நாளே நல்ல வருடன் நாதன் சிவபெருமான் ஐந்து நல்ல ஆதி பகவான் வரவே ஏழு நல்ல ஏழு வருட
உடகாலம் வரவே இல்லை. வருடகாலம் வரவே இல்லை. வருடகாலம் காலோ
ஏழு நல்ல வருட காலோ
அந்த ஏகாம்பரன் வரவே வரவே
வரவே இல்லை. இல்லை
ஏழு நல்ல வருட காலோ வருட காலோ
ஏழு வருட காலம்
ஏகாம்பரம் வரவே இல்லையே. ஏ
அங்கே எட்டு நல்ல வருடகான் ஈஸ்வரனும் வரவே அங்கே
காலோ இல்லை
அப்படி
9 வருடகான்
காலோ
தகதை
உடையவனும் வரவே 10 12 வருடகா 10 12 வருடகா பரம்பொருளும் வரவே.
இல்லை அருடகாலோ காலோ வரவே இல்லை.
12 வருட காலோ 12 ஆதி பரம்பொருளோ வரலையில். ஏ ஏ ஏ ஆம்.
ஈராறு 12 வருடங்களாகவே தவங்களை செய்தான் அரக்கன்.
அரக்கனானவன்
12 வருடமாகியும் பகவான் சிவன் வரவே இல்லை.
வரவே இல்லை.
என் ஆண்டவன் வராமல் இருந்தபோது ஏன் இன்னும் ஆண்டவன் மனமிறங்கவில்லை?
ஆமையா, என்னன்னு தெரியலையே.
ஒருவேளை நம்ம தவத்தில் ஏதாவது குற்றம் குறை இருக்குமோ?
இல்ல, ஒருவேளை தேங்காய் உடைக்கும் போது இலையை மாத்தி போட்டிருப்போமா?
இலைய மாத்தி போட்டிருப்போமா? இல்ல இல்ல
இலையெல்லாம் கரெக்டா இருக்கு
கரெக்டா இருக்கா?
தேங்காய் உடைக்கும் போது அதாவது வலது பக்க இடது பக்கத்துல
ஆ பக்கத்தில்
பெண் முறி இருக்கணும், வலது பக்கத்துல ஆண் முறி இருக்கணும்.
ஆ தேப்பா பொன்முறி. ஆ ஆண்முறி இருக்கணும்.
அப்படித்தான் நினைக்க, எனக்கு உடைச்சவனுக்கே தெரியல.
கரெக்டு.
அப்படி ஆண் முறியை வலது பக்கம் வச்சு பெண் முறிய இடது பக்கம் வச்சிருப்போமோ?
அம்மா ஆ வச்சு ஆ இடது பக்கம் ஒரு வேளை வச்சாலும் வச்சுருப்போமோ?
அப்படின்னு மாத்தி ஈத்தி வச்சுட்டோமா?
இல்லை போய் பார்த்துட்டு வந்துருச்சா?
ஆ
இந்த பக்கம் தான் பொன்முறி இருக்கு, அந்த பக்கம் ஆண்முறி இருக்கு.
ஒருவேளை பிள்ளையார் பிடிச்சு வைக்கலையோ?
அப்போ இது இடது பக்கம் தானே இருக்கு.
3 கண்ணு எங்கேயா இருக்கு?
3 கண்ணு.
3 கண்ணு தானே பெண்முறி.
ஆமாம், 3 கண்ணு தேங்காய்க்கு.
ஆ
அப்போ இடது பக்கம்தான் பெண் முறி இருக்கணும். சரிதானா?
நான் நினைக்க ஒருவேளை பிள்ளையார் ரெண்டை பிடிச்சு வைக்கலையோ?
பிள்ளையார் பிடிச்சி வச்சிருக்கு சாணி.
பிள்ளையாரு பிடிச்சு வைக்க அவர் பசுவ மாட்டு கோமையை கொண்டு வராம விட்டுட்டாரு.
அப்படியா?
ஆமா,
நான் போய் லட்சுமி சாணம் போட்டான்னா சொன்னா அந்த சாணத்தை தான் எடுத்து நான் வந்து லட்சுமின்னு சொன்னால் பசுமாடியா, வேறு தப்பாக நினைக்கக்கூடாதுல்ல.
ஆ அம்மா சரி. ஓ பசு மாடு. நீ லட்சுமின்னு சொல்லணும்னா நான் மேலோட்டு லட்சுமி நினைச்சேன்.
அந்த சாணத்தை எடுத்து பிள்ளையார் பிடிச்சி வச்சா நல்லா அருள் கிடைக்கும்.
ஆ ஆமாம் கிடைக்கும்.
அதை விட
அதனால நம்ம தவத்தில ஏதாவது குற்றம் குறை வைத்து விட்டோமா, இல்லையே தவறாகத்தான் நாமல் தவங்களை செய்து விட்டோமா என்று ஆண்டவனை எண்ணி அழுது புலம்பினான் வல்லரக்கன்.
சரி. ஆமையா, அரக்கனானவன்
ஆண்டவனே பகவானே சம்போ சங்கரா, ஆண்டவனே பகவானே
சம்போ சங்கர சம்போ சங்கர
சிவ சம்போ சங்கர், அரக்கே செய்யும் தவத்தை பாரும், இந்த அரக்கே செய்யும் தவத்தை பாரும்,
அரு சம்போ சங்கர ஆறு சம்போ சங்கர
ஏ ஆண்டவனே பகவானே சம்போ சங்கரா, இந்த அரகாங்கையும் தவத்தை பாரும் சம்போ, இறைவா அரகாங்கையும் தவத்தை பாரும்.
இந்த அரக்கே செய்யும் தவத்தை பாரும்.
ஏ ஏ
சாமி ஈஸ்வரனே ஈஸ்வரனே ஈஸ்வரனே
ஆமா சொல்லு உடம்போடு.
ஓனே சம்போ சங்கர
இறையோனே சிவ சம்போ சங்க, ஏழை செய்யும் தவத்தை பாரும், இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரும்.
கைபாரு சம்போ சங்கர கைபாரு சம்போ சங்கர.
ஏ ஈஸ்வரனே இறையோனே சம்போ சங்கரா சம்போ, இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரும் சம்போ, இறைவா ஏழை செய்யும் தவத்தை பாரும் சம்போ, இறைவா ஏ ஏ
சாமி படியளக்கும் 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 பரம்பொருளே
அம்மா சொல்லு போடமா போடு.
சம்போ சங்கர கர ஆறு சம்போ சங்கர ஆறு சம்போ சங்கர
சிவ சம்பசங்க பாலர் செய்யும் தவத்தை பாரும், இந்த பாலர் செய்யும் தவத்தை பாரும்.
ஏ படியாளாக்கும் மரம் பொருளே சம்போ இறைவா சம்போ அழகு பாரந்தையும் தவத்தை பாரும் சம்போ அமையா பாரந்தையும் தவத்தை பாரும் சம்போ. ஏ ஏ ஏ
அவன் தவம் இருந்து வாரபோது
போது
ஏ வார போது
ஆடாத கைலாசம்
ஏ கைலாசம்
அங்கே ஆடுதையா செய்யுதையா,
கைலாசம்
யாதையுதையா அப்படி
ஆசையுதையா
நகலாத
ஏ கைலாசம்
ஆதி கைலாசம்
கைலாசம் ஆதி கைலாசம் அங்கே
நாதோ
கைலாசம்
நகண்டு மெல்ல ஆடுதையா.
லே ஆடுதையா போட் போட் கைலாசம்.
ஏ நகலாத கைலாசம் ஏ நகந்துமில்லே ஏ ஏ.
ஆடாத கைலாசம் ஆடுகின்றது, அசைகின்றது.
ஆமையா
நகலாத கைலாசம் நகண்டு மெல்ல ஆடும் போது அப்ப ஏறிட்டு பார்த்தார் இறைவனாகிய சிவபெருமான்.
ஆடுகின்ற போது ஏறிட்டு பார்க்கும்போது
ஒரு நாளும் இல்லா திருநாளாக இந்த கைலாசம் ஏன் இன்னைக்கு இப்படி ஆடுது அசையுது?
ஆமா
ஒருவேளை கைலாசுக்கு ஆணி வேற வந்திருக்குமோ?
என்ன
ஆணி வேற அந்திருந்த அடியோட சாஞ்சிருமியா?
மூட்டோட சாய்.
அப்ப பக்கம் வேற பட்டு போயிருக்குமா?
அப்படியெல்லாம் இல்லை. இந்த அரக்கனுடைய தவமாகப்பட்டது முக்தி பெற்று ஆதி கைலாசமே அங்குமிங்குமாகவே ஆடுகின்றது, அசைகின்றது.
முத்தி பெற்று ஆடுகின்றது, அசைகின்றது.
அப்பந்தான் இறைவன் பார்த்தார், அடேங்கப்பா, அசுர அரக்கர் குலத்திலே பிறந்தாலும் இந்த அரக்கனுக்கு நம்ம மேல என்ன ஒரு அன்பு, என்ன ஒரு பாசம்.
பார்த்தார். என்ன பிறந்தாலும் எப்பேற்பட்ட பாசம்,
இப்பேற்பட்ட அரக்கனுக்கு இப்பொழுதே சென்று நாமல் வரத்தை கொடுத்தாக வேண்டும்.
உடனே கொடுக்கணும்.
அவன் அரக்கர் குலத்துல பிறந்தவன் தான்.
ஆமா.